ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய்க் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள் தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள் நலனும் நர்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி திராவிட மாடல் அரசர் தளபதி அவர்களின் வெற்றி அவர் செய்திருக்கக்கூடிய பணிகளுக்கு மக்கள் கொடுத்த வெற்றி இந்த வெற்றியை அவர் கோட்பாதங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆற்றிருக்கக்கூடிய தமிழ் தமிழ்நாட்டிற்கு ஆற்றிருக்கக்கூடிய பணிகளுக்கு இந்த வெற்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவியேற்று முதல் முறையா முதலமைச்சராக பதவியேற்று மத்திய அரசுக்கு சவால் விட்ட ஒரு திராவிட கட்சியா ஜெயிச்சு காட்டியிருக்காரு இருக்காரு அது எப்படி சார் பாக்குறீங்க திராவிடம் என்ற கொள்கை திராவிட கொள்கை அது அடிப்படையாக கொண்ட கட்சிகள் அவைகளுக்கு தான் தமிழ்நாட்டிலே இனி எதிர்காலம் சவாலையும் அந்த அடிப்படையில இந்த வெற்றி எப்படி இருக்கு கொஞ்சம் டவுன் பண்ணுப்பா சார் கேக்குற சூழலில அப்படி வளங்க விட்டுட்டோம் தம்பி சார் கொஞ்சம் இது அரசியல் எங்கள் தளபதியினுடைய ஆட்சியினுடைய திறமையை மக்கள் வரவேற்றிருக்கிறார்கள் என்று இந்திய அளவுல வந்து பிஜேபி வந்து கடந்த தேர்தலை காட்டில இந்த தேர்தல் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கிறாங்க இந்திய கூட்டணி வந்து கடந்த தேர்தலை காட்டில இந்த முறை வந்து எண்ணிக்கை கூட வந்திருக்கு சார் இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க சார் தேசிய அளவில் பொதுவா அபரிமிதமான செல்வாக்கோடு ஒருபரா மறு சுதந்திரம்ரட்டத்தை இந்த எதிர்கொண்டு இருக்குது அப்படியான சூழல்ல பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய இது எத்தகைய சூழ்நிலை தாக்குதல பொறுத்த

ஒரு காலத்தை பத்திரிகைகள் மட்டும் இருந்தன இன்றைக்கு தொலைக்காட்சிகள் டிவியாளர்கள் மற்றும் இருக்கிற பல்வேறு திட்டங்கள்லாம் இருக்கிற காலத்தால் மக்களை நிமிடத்துக்கு நிமிடம் உஷார் கொடுக்கிற நிலைமை ஊடகங்களுக்கு இருக்கிறது எனவே இந்த நாட்டு மக்களை உஷாராக வைக்கிற நிலைமை ஊடகங்கள் கையில் இருப்பது இரண்டாவது முறையா கதிரானந்த் உங்கள் மகன் வெற்றி பெற்றிருக்காரு இவருடைய செயல்பாடு கடந்த முறைக்கு இந்த முறைக்கு எப்படி இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார் ஒரு பொதுச் செயலாளராகவும் தந்தையாகவும் பாராளுமன்றத்தில் அந்த பணியை செய்ய மக்களிடத்தில் அணுகி அவர்கள் குறைகளை கேட்டு முடிந்த அளவுக்கு நிவாரணம் செய்ய வேண்டும் என்றும் என்றைக்கும் அவர்கள் தோழராகவே தன்னை நினைத்து அவர் பணியாற்ற வேண்டும் என்றும் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல திமுக கடுமையை எதிர்த்து அண்ணாமலை இன்னைக்கு ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காரு சார் அதை பத்தி உங்களுக்கு இருக்கிறது அது அவருடைய இஷ்டம் மக்களுடைய விருப்பம் நான் ஒன்று சொல்லுவேன் தோற்று போனவரை பற்றி இப்போது நான் எதையும் சொல்ல விரும்பவில்லை திமுக பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வந்து குறைஞ்சபட்சம் எல்லாமே வந்து ஒன்றரை லட்சம் வாக்கு ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசம் ஒரு அதிகப்படியான வாக்கு இருந்திருக்கு எந்த நம்பிக்கையில மக்கள் இந்த வாக்கு அளிச்சிருப்பாங்க நீங்க இல்ல அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தலைவர்களுடைய ஆட்சி முறைதான் மக்களை கவர்ந்திருக்கிறது எல்லா தரப்பு மக்களையும் தேடி தேடி அவர் பணியாற்றுகிற பொழுது எல்லா தரப்பில் இருக்கிறவர்களும் அவருடைய ஆட்சி தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது வரலாற்று படைச்சிருக்கிறோம் மேல பிஜேபி ஆட்சி அமை இருக்குது ஒரு சில பேச்சுவார்த்தைகள் போகுது எந்த மாதிரியான எதிர்க்கட்சியா நம்ம திகழ்வோம் சார் பிஜேபி நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் அனுசரணையாக மக்களுக்கு தேவையான காரியங்களை செய்வதை முற்படுத்தும் எதிர்கட்சியாக இருந்தால் ஆளுங்கட்சி செய்கிற திட்டங்களை நல்ல திட்டங்கள் திட்டமாக இருந்தால் எதிர்ப்போம் ஏன் இந்த கேள்வி கேட்டா குறிப்பா இன்னைக்கு இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியா பாராளுமன்றத்துக்குள்ள மீண்டும் நுழைய போறீங்க சார் அந்த வகையில தேசிய அளவுல தான் இன்னைக்கான ஸ்டாலினோட பார்வை இருக்குது அப்படி இருக்கிறப்போ அந்த நாற்பது பேரை வச்சு தமிழகத்துக்கும் தேசியத்துக்கும் என்ன செய்வத ஒரு திட்டம் இருக்கு இப்ப இன்னைக்கே இல்ல அதாவது